நீலகிரி மாவட்டம் கூடலூர் 2ஆம் மைல் 2ஆம் வார்டுக்குட்பட்ட பகுதியான வேடன் வயல் யானை செத்தக்கோழி இணைப்பு பாலமாக ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் பணி நிறைவு பெற்ற நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்காக கூடலூர் நகரமன்ற தலைவர் பரிமளா, துணைத் தலைவர் சிவராஜ், கூடலூர் திமுக நகர செயலாளர் இளஞ்செழியன் பாபு ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் அதே பகுதியில் உள்வழி சாலையான 3 கிலோமீட்டர் தார் சாலையில் பணி நிறைவடைந்த நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைக்கப்பட்டது. பல ஆண்டுகளாக சாலை பாலம் இல்லை என அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்த பணிகள் நிறைவடைந்ததை அப்பகுதி மக்கள் மேலதாளங்களுடன் நகரமன்ற தலைவருக்கும் நகர செயலாளருக்கும் மேலதாளங்களுடன் வரவேற்பு வழங்கி அப்பகுதி மக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடினர். பின்னர் அங்கே கூடியிருந்த பொதுமக்களிடம் அவர்கள் குறைகளை கேட்டறிந்தார் நகரமன்ற தலைவர்.